ஃப்ளோர் ஃப்ளோராக வச்சு கட்டக்கூடிய ஒரு ராசி எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா அது கடக ராசி தான். அந்த காலத்துலலாம் பெரிய பெரிய பண்ணையார்கள் வாழ்கிறாங்க அப்படின்னா நிலம் வாங்குவாங்க, ஏக்கர் கணக்கில் வாங்குவாங்க. அந்த ஏக்கர் கணக்கில் வாங்கினா கூட அது பெரிய பெரிய கிணறு வச்சுருந்தாலே அவங்க வந்து பண்ணையார், கிணறு இருக்கும். இப்போ எல்லாம் போர்வெல் ஆகிடுச்சு, குழாய்கள் ஆகிடுச்சு. அந்த மாதிரி கடகராசி ஒரு குடும்பத்தில் இருக்கிறார் அப்படின்னா அந்த குடும்பத்தில் தண்ணீருக்கு பஞ்சம் இருக்காது. அவங்க பூமியில் வந்து பூமி வாங்கி போர் போடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல நீர் கிடைக்கும். தண்ணி கிடைச்சிட்டாலே அந்த குடும்பத்தில் பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படும். அப்படிப்பட்ட அந்த ராசி வார்த்தைகளில் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆமாம், ஏன்னா ஒரு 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 காரியம் தான் செஞ்சிட்டோம் அப்படின்னா தனக்கு ஒரு கௌரவ குறைவு வருது அப்படின்னா எந்த ஒரு இடத்துக்கும் அஞ்ச மாட்டாங்க. அது எவ்வளவு செலவானாலும் சரி, ஒரு 10,000 ரூபாயில் முடிய வேண்டிய காசு 10 லட்சமானாலும் நம்மளுடைய கௌரவத்தை விட்டு கொடுக்காம நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி அந்த கடகம். அது.